அன்பார்ந்த மானுட வசந்த நேயர்களே, இந்த வாரம் மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்திருக்கிறது மானுட வசந்தம் நிகழ்ச்சி. கதிராமங்கலத்தில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக நடந்த இந்த போராட்ட களத்திலிருந்து மானுட வசந்தத்திற்கான சிறப்பு தொகுப்பை இந்த வாரம் நாம் காணலாம்.
காவிரி டெல்டா பகுதிகளில் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்காக விவசாய பூமியான தஞ்சை மாவட்டத்தில் பன்னாட்டு நிறுவனங்கள் களமிறங்கின. மண்ணெண்ணெய் எடுப்பதாக சொல்லி ஆழ்குழாய்களை பூமிக்கடியில் குறுக்கும் நெடுக்குமாக பதித்து சென்றனர் இந்நிறுவனங்கள். விரட்டி அடிக்கப்பட்ட பன்னாட்டு நிறுவனங்களின் பணியை ஓஎன்ஜிசி கையில் எடுத்துள்ளது. தஞ்சை மாவட்டம் நெடுவாசல், கதிராமங்கலம் பகுதிகளில் நிலத்தடி நீர் குறைந்து விவசாயம் பாழ்பட்டு போனதுடன் கச்சா எண்ணெய் கசிவும் அவ்வப்போது ஏற்பட்டு இழப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. கடந்த முப்பதாம் நாள் கதிராமங்கலத்தில் ஏற்பட்ட கசிவு போராட்டமாய் வெடித்து கிளம்பி இருக்கிறது. கதிராமங்கலத்தில் என்ன நடக்கிறது விவரிக்கின்றார் அப்துல் ரஹ்மான்.
இன்னைக்கு நம்ம நிலத்தை வந்து நம்ம மண்ணை வீணாக்கணுங்கிறதுக்காக இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் திட்டமிட்டு ஓஎன்ஜிசி மூலமா, பொதுத்துறைங்கிற ஓஎன்ஜிசி மூலமா இப்படி ஒரு செயலை இறங்கியிருக்கிறான். எவ்வளவு பெரிய கொடூரமான செயல். இந்த மீத்தேனோ அல்லது ஹைட்ரோ கார்பனோ இந்த பூமி கீழே எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா, பல்வேறு நாடுகள் இந்த ஹைட்ராலிக் பிராக்சரிங் சிஸ்டம் உங்களுக்கு நிறைய பேராசிரியர் ஜெயராமன் போன்றவர்கள் உங்களுக்கு வகுப்படுத்திருப்பாங்க. நீரியல் விரிசல் முறைன்னு சொல்லுவாங்க. இந்த நீரியல் விரிசல் முறை என்பது ஒரு இடத்துல குழி குழி தோண்டி அந்த குழி வந்து கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டாயிரம் அடிக்கு கீழே போகும். கீழே மட்டும் போகாது, பக்கவாட்டுல போகும். ஆங்கிலத்துல ஹரிசாண்டலா போகும்னு சொல்லுவாங்க. பக்கவாட்டுல ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போவோம். குழி வந்து வேணா அந்த கடத்தருக்கு பக்கத்துல போட்டிருக்கலாம். ஆனா அங்கிருந்து பக்கவாட்டுல வர குழா இருக்குல்ல, ஐயனார் கோயில் கீழே வரும், சர்ச்சுக்கு கீழே போவோம், பள்ளிவாசல் கீழே போவோம், கந்தசாமி அண்ணன் வீட்டு கீழே போவோம், மாரிமுத்தண்ணன் வீட்டு கீழே போவோம். போகும்போது அறுநூத்தி முப்பத்தி ஆறு வகையான ரசாயன கலவை, அந்த அந்த பேர்லாம் வேதியியல் படித்த மாணவர்களுக்கு தெரியும். அந்த குழாய் வழியா போட்டு பூமி கீழே வெடிப்பு உருவாக்குறான். ஏன் உருவாக்குறான்னா, அவன் நோக்கம் கேஸ் எடுக்கணும்னு ஆயில் ஆயில் எடுக்கணும்னு நோக்கம் இல்ல. அந்த ஆயிலுக்கும் கீழே நிலக்கரி இருக்கு, சுத்தமான நிலக்கரி, உலகத்துல எங்கேயுமே கிடைக்காத ஒரு நிலக்கரி இருக்கு. அதுக்காக தான் கேஸ் எடுக்கிற ஆயில் எடுக்கிறேன்னு சொல்றான். அந்த நிலக்கரி இடுக்குல ஹைட்ரோ நிலக்கரி இடுக்குல தான் அந்த கேஸ். அந்த கேஸ்ங்கிறது சமையல் செய்யறோம்ல அந்த கேஸ் தான். அந்த கேஸ நிலக்கரியோட வெட்டி எடுக்க முடியாது. ஏன் வெட்டி எடுக்க முடியாதுன்னா, நீங்க எல்லாம் பத்திரிகை படிச்சிருப்பீங்க, சீனாவுல நிலக்கரி வெட்டி எடுக்கும் பொழுது தீ பத்தி ஐநூறு பேர் சாவு, அறுநூறு பேர் சாவுன்னு பத்திரிகையில படிச்சிருப்பீங்க. அது பெரிய துன்பியல் நிகழ்வுகள். அந்த கேஸை எடுத்த பிறகு நிலக்கரி வெட்டி எடுக்கும்போது அது தீ விபத்து வராதுங்கிறதுனால தான் நெடுவாசல் போன்ற பகுதிகளில், கதிராமங்கலம் போன்ற பகுதிகளில் அந்த ஹைட்ராலிக் பிராக்சரிங் சிஸ்டம் மூலமா முன்னூத்தி அறுபத்தி நாலு வகையான ரசாயனத்தை உள்ள அனுப்பி வெடிப்பு ஏற்படுத்தி அந்த நிலக்கரி கேப்ல இருக்கிற அந்த கேஸ் எல்லாம் ஒண்ணு சேர்த்து இழுத்து கொண்டு வராங்க. அதான் ஹைட்ராலிக் பிராக்சரிங் சிஸ்டம்ங்கிறது. இந்த சிஸ்டம் அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகள்ல கூட விரட்டி அடிக்கப்பட்ட சிஸ்டம். அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகள்ல விரட்டி அடிக்கப்பட்ட சிஸ்டம். கலிபோர்னியாங்கிற ஒரு கவுண்டி கவுண்டில ஆண்ட்ரு குமார்னு சொல்லிட்டு அந்த மாநில ஆளுநர் இந்த சிஸ்டம் அமெரிக்கா அம்மா மாதிரி வளர்ந்த நாடு, எங்க பகுதியிலே இருக்கக்கூடாதுன்னு தீர்மானம் போட்டு விரட்டி அடிச்சார். அந்த சிஸ்டத்தை தான் நம்ம ஆட்சியாளர்கள் நம்ம ஊர்ல கொண்டு வந்து நிறுவுறாங்க. என்ன ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷம் அந்த கேஸ் எடுப்பாங்க. கேஸ் எடுத்துட்டு அதன் பிறகு ஒரு எண்பது தொண்ணூறு வருஷத்துக்கு நிலக்கரி எடுத்துட்டு இந்த பூமியை என்ன பாலடைஞ்ச மண்ணா போட்டுருவாங்க.
மக்கள் என்ன நினைக்கின்றார்கள், மக்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன? இந்த ஐயனார் கோயிலில் ஒன்று கூடி மக்கள் இந்த போராட்ட களத்தை சந்தித்திருக்கின்றார்கள். இந்த மக்களுடைய குரலை இப்பொழுது கேட்கலாம்.
இது வரைக்கும் எங்களுக்கு யாருமே எந்த ஒரு நல்ல செய்தியுமே சொல்லல. போ பத்து போன பத்து பேர் உள்ள போயிருக்கிறவங்க நிலமை இது வரைக்கும் என்னன்னே தெரியல வெளியில. நாங்கள் அவங்களுக்காக தான் இப்போ போராடிட்டு குந்திருக்கோம். அவங்க பத்து பேரும் உடனடியாக எங்கள் முன்னாடி வரணும். அதுக்கு பிற்பாடு தான் நாங்கள் எல்லா ஒரு நல்ல முடிவாக இருந்தாலும் நாங்கள் எடுப்போம். அது வரைக்கும் எங்கள் போராட்டம் தொடரும். இப்படி தான் நாங்கள் வீடு வாசலை விட்டுட்டு ஆடு மாடலை விட்டுட்டு பசங்களையும் கூட ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாத ஒரு நிலைமையில இருக்கோம் நாங்கள் இப்போ குந்திருக்கிறோம். ஏன்னா எங்களுக்காக வெளியூர்லேருந்து வந்து எவ்வளோதான் மாதம் பசங்க எங்களுக்காக ரொம்ப உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இதை ம மத்திய அரசு ஏன் புரிஞ்சுக்கலங்கிறது தான் எங்களுக்கு இன்னமும் ஆதங்கம். எதனால இப்படி ஒரு நல்லா இருக்கிற நாட்டை எதுக்கு அழிக்க பாக்குறீங்க? அப்ப இரண்டாயிரத்துல போடும்போதே தடுத்தானா தடுத்தானாங்கிறாங்களே, ரெண்டாயிரத்து போடும்போது எங்களுக்கெல்லாம் வயசு என்ன சார் இருந்திருக்கும்? அப்ப அப்ப வந்து இந்த இந்த நிலைமை இன்னைக்கு தெரிஞ்ச நிலைமை அன்னைக்கு இந்த பசங்களுக்கு தெரிஞ்சுதான் நிறுத்திட்டு போனாங்க. அன்னைக்கு எங்களுக்கு தெரியாத விட்டதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு திரும்ப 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 எங்களை துன்புறுத்திட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல போராட்டம் இன்னும் வந்து பெரிய போர்க்களமாவே மாறும்.
பத்து நாளாக போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இது மக்கள் மத்தியில் எதுக்கு வந்து மேலிடத்துக்கு போய் சேர மாட்டுதுன்னு என்ன விவரங்கிறது எங்களுக்கு இது வரைக்கும் தெரியலை. அதை பற்றி யாருமே இந்த கிராமத்தில் அதிகாரி அரசு அதிகாரிகள் இது வரைக்கும் வந்து எதனால் அந்த போராட்டம் நடத்துறீங்க போறீங்க என்ன விஷயம்னா இது வரைக்கும் அரசு தரப்புல இருந்தும் சரி, மத்திய கவர்மெண்ட்லையும் சரி, மாநில கவர்மெண்ட்லேயும் சரி, எங்கள் ஊர் மாவட்ட ஆட்சியாளர்லேருந்து இது வரைக்கும் எதையுமே வந்து எதுக்காக இதை பண்ணுறீங்க என்ன விஷயம்னு இது வரைக்கும் யாரும் கண்டுக்கல.
மாசம் ரெண்டு மாசம் ஆகுது வந்து பார்த்தாரா எம்பி ஆர் கே பாரதி மோகன் வந்து பார்த்தாராங்களா?
எம்பி வந்து அவர் எட்டி பார்க்கல. அவர் மாநில எம்பி அவர் வந்தே பார்க்கல.
ஏன் வரல இங்க?
ஏன்
எம்பி எங்க ஊரை வந்து பார்த்தாரா முதலமைச்சர்? ஆ, எங்க மக்களை வந்து பார்த்தாரா? நாங்க பட்டினி போருக்கு இதோ பாருங்க, பச்சை பிள்ளைய போட்டுக்கிட்டு அங்க படுத்து கிடக்கோம். ஆ? என்னைக்கு வந்து பார்த்தாரு? என்ன பண்ணாரு அவரு?
ஒன்னே ஒண்ணுங்க, நாங்க சேத்துல கையை யாராவது சோத்துல கையை வைக்கலாம். நாங்க சேத்துல காலை வச்சா சோத்துல கையை வைக்கலாம், சாப்பிட முடியவே முடியாது. நாங்க எம்ம கஷ்டப்படுறோம். இந்த பாருங்க பச்சை புள்ள, இந்த எங்க அக்கா தங்கச்சி எல்லாரும் நாற்பத்தஞ்சு நாள் அப்புறம் உயிரை கொடுத்து உட்காந்துருக்கோம். ஒரு பையன் திரும்பி பார்க்கல, ஒருத்தவரையும் பார்க்கல. நாங்க ஏன் தேவையா எங்களுக்கு? எங்க மண்ணுக்காக நாங்க பாடுபடணுமா? எங்க மண்ணால Tamil Nadu இருக்கு.
நாங்கள் முப்பதாம் தேதியிலேருந்து மீண்டும் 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 போராடுறோம். கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. பதினோரு நாள் எங்கள் ஊர் கடையடைப்பு, எதுவுமே வாங்க முடியல. இன்னைக்கு ரெண்டாவது நாளாக நாங்கள் இங்கே வந்து சமையல் பண்ணி எல்லாத்தையும் மக்கள் குட்டி எல்லாத்தையும் கொண்டாந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்தவங்களை விடுதலை பண்ணியிருக்காங்களா, இல்லை இந்த ஓஎன்சிக்கு ஒரு முடிவு சொல்லியிருக்காங்களா? யாரால வந்தது பதவி? எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு என்னன்னு கூட நினச்சி பார்க்க மாட்டேங்கிறாரு. யாரால வந்தது பதவி அவருக்கு? மோடிக்கு யாரால வந்தது பதவி? மக்கள் சேர்ந்தா என்ன செய்ய? இதோ பட்டுக்க நான் மாரி குறைச்சிட்டு போகுது, நம்மளை என்ன பண்ண போகுதுன்னு இருக்காங்க. நாய் சாடா ஒன்று சேர்ந்ததுனாக்கா எல்லாத்தையும் கொதறி எடுத்துரும். இவங்க பதவியெல்லாம் பறந்து போயிடும். இது வரல என்னன்னு இந்த கவர்மெண்ட் எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கு, என்ன சலுகை செஞ்சிருக்கு? மீண்டும் மீண்டும் நாங்கள் ஆனால் அந்த ஓஎன்சை எடுக்கலைன்னா மீண்டும் மீண்டும் அது எங்கே போனாலும் நாங்கள் மக்கள் போராடுவோம்.
இங்கே நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், துன்பத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், ரொம்ப வறுமையிலையும் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதாவது எங்களுக்கு இப்போ எந்த அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் இருக்கு பாருங்க, ரொம்ப கொடூரமானது. இன்னைக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகளுக்கு வரக்கூடிய வியாதிகள் இந்த தண்ணியால தான் அப்படின்னு எங்கள்கிட்ட ஆதாரப்பூர்வமாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு ஆதாரத்தை நான் ஃபேஸ்புக்கில் வெளியிட்டிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பையன் வந்து இந்த மாதிரி தண்ணியால் தான் பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பெங்களூர்லேருந்து அவர் லேப்லேருந்து டெஸ்ட் ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டு நாங்கள் கொடுத்து அதை வந்து வெளியில் வெளியிட்டிருக்கோம். அந்த ரிப்போர்ட்டை பாருங்கள். இன்னும் ஒரு பையன் இப்போ பாதிக்கப்பட்டு தஞ்சாவூர் ஹாஸ்பிட்டலில் இருக்கான். அதுவும் சின்ன பையன் பையன் தான். அந்த பையனுடைய ரிப்போர்ட்டு இது வரைக்கும் கைக்கு வரல. ஆனால் அதுவும் இந்த தண்ணியால் தான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லட்சத்தில் ஒருத்தவங்களுக்கு கோடியில் ஒருத்தவங்களுக்கு தான் வரக்கூடிய சதை சிதைவு நோய் அப்படிங்கிற நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு பையன் எங்கள் ஊரில் இருக்கான். அவனுக்கு வயசு பதிமூணு. இந்த ப்ராஜெக்ட் இங்கே ஆரம்பித்து பதினேழு வருஷம் ஆகுது. ஆக இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்து அதனுடைய எதிரொலியாக தான் அந்த பையனுக்கு அந்த வியாதி வந்திருக்கு. அது மரபணு சார்ந்த ஒரு வியாதி. அந்த வியாதி இதுக்கு முன்னாடி அந்த தலைமுறையில் கிட்டத்தட்ட ஐந்து தலைமுறைக்கு முன்னாடி வரைக்கும் அந்த குடும்பத்தில் யாருக்குமே வந்தது கிடையாது. அதனால இந்த மாதிரியான இன்னும் சொல்ல போனோம்னா இது இப்போ கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயம். இதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாம ஒரு அஞ்சு குழந்தைகள் இங்க இறந்துருக்காங்க. ஸ்கூல் போன பிள்ளை அங்க தண்ணி குடிச்சிருக்கு, தண்ணி குடிச்ச இடத்துல அப்படியே இறந்துருக்கு. இப்படியெல்லாம் நடந்திருக்கு. எங்களுக்கு அது முழு முழுசா என்ன விவரம், ஏது எதனாலதான் இப்படி ஆனிச்சுன்னே தெரியல. இப்போ இப்பதான் இதெல்லாம் பார்க்க போகும்போது ஆஹா இதுலதான் மிஸ்டேக் இருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு இப்பதான் புரிய வருது. அதனால இன்னும் எவ்வளவு பேருக்கு எவ்வளவு வியாதி பாதிக்கப்பட்டிருக்குன்னு எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அது எல்லாம் வெளியிட்டாங்கன்னு சொன்னாக்கா என்னமோ நடக்குமோ அப்படிங்கிற ஒரு பெரிய சூழ்நிலையில நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த குழாய்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சு. எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஏற்கனவே இங்கே ஒரு குழாய் துருப்பிடிச்சு போய் அவங்களே மாத்திருக்காங்க, செரிச்சு போய். அதுக்கப்புறமா அதை தொடர்ந்து இங்கே ஒரு குழாய் வந்து அது தன்னுடைய அந்த இதை இழந்து போய் அது அரிக்கப்பட்டு அந்த குழாய் வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. அப்ப அதே வயசு அளவுல இருக்கிறதா இங்க கிடக்கிற கிடப்பு குழாய் அத்தனையும் அதே காலத்துல போட்டது. அப்ப அதே அளவுக்கு இதுவும் பாதிக்கப்பட்டிருக்கும். அப்ப அடுத்தடுத்து இங்க தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை நடக்கும். ஆனா அவங்க உலகத்தரத்துல போட்டிருக்கோம்னு சொல்லி எங்களை பொய் சொல்லி எங்களை எங்களெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஆனா இப்ப நான் என்ன தொடர்ந்து இனிமேலுக்கு அடுத்து இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஏமாத்திருக்காங்க.
ஏன்னா அந்த ஒரு குழாய்க்கு ஆனது தானே மற்ற குழாய்க்கும். அந்த குழாய் சரிச்சிருச்சுங்கும் போது அதே நாளில் போட்ட அடுத்த குழாய் செரிக்குமா செரிக்காதா?
கண்டிப்பா சரிக்கா.
அப்ப அந்த குழாய் வந்து எது வழியா போகுதுன்னே எங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி போகுது, இங்கேயும் போகலாம் அங்கேயும் போகலாம் அப்படி. இப்ப அது வந்து எங்கேயோ ஒரு பகுதியில் இறஞ்சிருக்கு. ஆனா இப்ப நெருப்பு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு பக்கத்துல ஒரு டீ கடை இருக்கு, இந்த மாதிரியான இடங்கள்லாம் இருக்கு. அந்த மாதிரியான இடத்துல இப்படி ஒரு வெடிப்பு ஏற்பட்டா எங்களுடைய கதி என்ன வருது? ஏற்கனவே இந்த மாதிரி ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டாங்க நறுவழியில. ஆனா அதுக்கப்புறமும் திரும்பி தொடர்ந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்ப சர சராச்சரி வந்து சொன்னாரு, அதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், இனிமேலுக்கு அந்த மாதிரி நடக்காதுன்னு சொன்னாரு. இப்ப இங்க உடைப்பு ஏற்பட்டதுக்கு அதுக்கு என்ன கேட்டா, இதுக்கு ஒரு வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், இனிமேலுக்கு நடக்காதுங்கிறாரு. அப்ப நூறு பேர் செத்து போயிட்டாலும் அதுக்கும் ஒரு வருத்தம் தெரிவிப்பார். என்ன இப்படியே போயிட்டு இருந்தா எங்க நிலைமை என்ன ஆகுது? அதனால தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இது எங்க எங்க பிரச்சனை மட்டும் இல்ல, இது ஒட்டுமொத்த Tamil Nadu க்கே உள்ள பிரச்சனை. இதுல வந்து ஜாதி மதம் இனம் எந்த பாகுபாடும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ Tamil Nadu வாசிகளா எல்லாரும் ஒத்துழைப்பு தந்து எல்லாரும் இந்த ஒரு இந்த ஓஎன்ஜிசியை ஒட்டுமொத்தமா Tamil Nadu ல இருந்து வெளியேற்றணும். அதுக்கு எல்லாரும் உறுதுணையா இருந்து ஒத்துழைப்பா இருக்கணும்னு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கதிராமங்கலத்தில் நடந்த இந்த போராட்ட நிகழ்வில் வெல்ஃபேர் பார்ட்டியின் சார்பாக அப்துல் ரஹ்மான் உரையாற்றிய போது,
நாளைக்கு கதிர அறுக்க போறோம்னா நம்ம தாத்தா முப்பாட்டெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலமே தன்னுமைன்னு சொல்லிட்டு ஒரு வாத்தியம் இருக்கு. தப்பு இருக்குல்ல, தப்பை விட பெரிய ஒரு வாத்தியம். அந்த வாத்தியத்துக்கு பேரு என்ன? தன்னுமைன்னு பேரு. அந்த வாத்தியத்தை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு சாயங்காலம் எந்த வயல்ல அறுக்க போறாங்களோ நம்ம தாத்தா முப்பாட்டெல்லாம் அந்த வயல் வரப்புகள்ல நான்கு மூலையும் சுத்தி வந்து அதை தப்படிப்பாங்க. என்ன காரணம் தெரியுமா? நம்ம அறுவடை செய்ய அறுவடை செய்ய போற வயல்ல சிட்டுக்குருவி, குருவிகள், பறவைகள்லாம் கூடு கட்டி இருக்கோம். நாளைக்கு திடீர்னு ஒரு ஐம்பது நூறு கால்கள் வயல்ல இறங்கி அறுவை அறு அறுக்க அறுப்பறுக்க போறோம். சிட்டுக்குருவிகளே, குருவிகளே, குஞ்சுகளே, உங்க முட்டைகள்லாம் எடுத்துட்டு போய் நீங்க பாதுகாப்பான இடத்துல வச்சுக்கன்னு சொல்லிட்டு குருவி முட்டை கூட பாதிப்படையக்கூடாதுங்கிற மாந்த நேயத்துக்கு சொந்தக்காரர் யாரு? நம்ம முன்னோர்கள். அப்படி ஒரு அப்படி ஒரு சிறந்த மாந்த நேயத்துக்கு சொந்தக்காரரான நம்ம முன்னோர்கள் குருவி கூட பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைச்சோம் நாம. அப்படியாப்பட்ட விவசாய நிலம். நம்ம முன்னோர் ஒருத்தர் சொல்றாரு, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடி நின்னு சொல்றாரு. ஒரு பயிர் வாடி நின்னா நம்ம மனசு கேட்குமா? அண்ணெல்லாம் வயசு பிள்ளையா இருக்கிறப்ப நரிமணத்துல பெட்ரோல் எடுக்க போகுது, துபாய் மாதிரி ஆக போகுது நம்ம பகுதியெல்லாம் நினைச்சோம். நரிமணத்துல எங்க தண்ணி இல்லாத ஊர்ல எவனாவது குடியிருப்பானா? நரிமணத்துல இன்னைக்கு பதினாலே பதினாலு குடும்பம் தான் குடியிருக்கு. நரிமணம் பெரிய மக்கள் நிறைஞ்ச பகுதி, தண்ணி இல்ல.
பதினாலே குடும்பம் தான் இருக்கு. அப்ப இந்த திட்டம் இந்த மக்களை வந்து சாவடிக்கப்படுற திட்டம். இந்த திட்டத்தை, இந்த போராட்டத்தை நீங்க இன்னும் வீரியமா கொண்டு போகணும். இந்த போராட்டத்தை நீ ஒரு கிராமம் ரெண்டு கிராமம் நடத்தக்கூடாது, அக்கம் பக்கத்தில் உள்ள கிராமங்களையும் நீங்க கொண்டு போகணும். இளைஞர்கள், மாணவர்கள், நீங்க நிறைய சமூக ஊடகங்கள்ல தொடர்புல இருக்கிறீங்க. இந்த கூட்டம்லாம் பார்த்தா நாங்க இப்ப நெடுவாசல் போராட்டத்தெல்லாம் கலந்துக்கிட்டோம், நாங்க தான் கலந்துக்கிட்டு அங்கெல்லாம் போய் பேசியிருக்கோம். உங்க செய்திகளை இன்னும் பரவலாக்குங்க. இது வந்து சாதா கதிராமங்கலத்தோட பிரச்சனை மட்டும் இல்ல, இந்த மண்ணோட பிரச்சனை. மனிதர்கள் எங்கேயோ போறோம், எவ்வளோ சாப்பிட்றோம், ஒரு பாக்கெட் தண்ணி வாங்கி குடிச்சிடறோம். காக்கா குருவி என்ன பண்ணும், ஆடு மாடு என்ன பண்ணும், என்ன செய்யும், அதெல்லாம் எங்க போய் வாழும்? இந்த போராட்டத்தை இன்னும் நீங்க வீர வீரியப்படுத்திக்கிட்டே இருக்கணும், அதிகப்படுத்திட்டே இருக்கணும். மிகப்பெரிய கலாச்சாரத்துக்கு சொந்த சொந்தமான பகுதி தஞ்சை. தஞ்சை பகுதிங்கிறது சாதாரண பகுதி இல்ல. இந்த பகுதியை அடிச்சு டெமாலிஷ் பண்ணிட்டு பாலைவனமாக்கணும்னு பாக்குறோம். இதை நம்ம தடுத்து நிறுத்தி ஆகணும், அவசியம் தடுத்து நிறுத்தி ஆகணும். மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள் இந்த போராட்டத்தை இன்னும் வீரியப்படுத்துங்க. உங்களோடு நாங்கள் தோளோடு தோள் சேர்ந்து நிற்போம் என்று சொல்லி எனது உரையை முடிக்கின்றேன்.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் மீத்தேன் எரிவாயு ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்காக ஓஎன்ஜிசி இங்கிருந்து ஆழ்குழாய்களை போட்டு அந்த விவசாய நிலத்தை பாதிப்படை செய்தனால் கதிராமங்கலத்தில் ஒரு பெரும் சேதத்தை கதிராமங்கலம் கடந்த முப்பதாம் தேதி சந்தித்திருக்கின்றது. அதன் விளைவாக இந்த மக்கள் வீட்டை விட்டு வீதியில் இறங்கி இன்றைக்கு ஐயனார் கோயிலில் ஒன்று கூடி அவர்கள் இங்கே இந்த போராட்ட களத்தில் சமைத்து அந்த அரசுக்கு தங்களுடைய எதிர்ப்புகளை வெளிக்காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்ட களத்தில் மக்களுடன் நான்.
என் பேர் நடராஜன் சார்.
ஆ
இந்த வயலை நான் விவசாயம் தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த வருஷம் சுத்தமாகவே பயிரெலாம் நல்லா இருந்துச்சு.
ம்
அதுக்கு மேலே வர வர சுத்தமாக நெல்லுலாம் சரியில்லாமல் போய் பயிர் கருகி போயிடுச்சு. பத்து வருஷமாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் சார். இந்த வருஷம் தான் பாதிப்பு.
ம்
இது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன பாதிப்பு?
இந்த பாதிப்புனா அப்படியே நெல் பயிர் நல்லா கிளம்பிச்சு. கிளம்புனதுக்கு அப்புறம் அப்படியே கதிர் கொஞ்சம் கொஞ்சம் வந்துச்சு. அதுக்கப்புறம் கருகி போயிடுச்சு. கருகி போய் கதிர் வராமல் படுத்து கண்டு பார்த்தா ஒன்றும் சுத்தமாக சரியில்லை.
ம் ம்
எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னு கேட்டால், ஏதாவது ஓஎன்சி பைப் லைன் இப்படியே போயிட்டு இருக்கு, அது ஏதாவது கசிவு ஏற்பட்டிருக்குமோன்னு ஒரு சந்தேகம்.
ம்
அதை நிவர்த்தி பண்ணணும், அவ்வளோதான். எனக்கு ஆயில் லைட்டாக ம மறக்கிற மாதிரி இருக்குது.
எதை வச்சு சந்தேகப்படுறீங்க?
இப்போ வைக்கல வைக்கலாம் பாருங்களேன், வைக்கலாம் தீஞ்சு போயிடுது பாருங்க.
ம்
வைக்கலாம் அங்கே அங்கெல்லாம் பாருங்க, அப்படியே அதுக்கு அந்தாண்ட இருக்கிற வைக்க எப்படி இருக்குது, இந்த பக்கம் இருக்கிற வைக்கலாம் அப்படி இருக்கு.
மழை இல்லாதனால எப்படி இருக்கா? முன்ன இல்லை ஆ முன்னாடி இப்படி இருந்திருக்கா?
மழைக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை சார். மழைக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. முன்னாடியெல்லாம் அது மாதிரி இல்லை, இந்த வருஷம் தான் அது மாதிரி இருக்குது.
ஓஹோ.
இந்த வருஷம் தான் எனக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இந்த வைக்கெல்லாம் சுத்தமாக ஒன்றுலாம் பிடிச்சி வைக்கெல்லாம் அப்படியே கருகி போயிருக்கு பாருங்க.
ம்
அங்கெல்லாம் போய் பாருங்க, கொஞ்சம் எட்ட போய் பாருங்க. அதுக்கு அந்தாண்ட இருக்கிறது நல்லா இருக்கு.
ம்
அதுக்கு அந்தாண்ட இருக்க வைக்கல
இது பைப் லைன் எங்கேருந்து போகுது? இது
என்ன பைப் லைன் அந்த ஓஎன்சிலேருந்து வருது. அப்படியே வந்து அப்படியே அந்த ஓஎன்சி ஸ்டாண்ட் திரும்ப வருது. அந்த அந்த டேன்லேருந்து இப்படி திரும்புது.
உங்க உங்க வயல் வழியாகவும் இந்த பைப் லைன் போதா?
வய வய- வயல் வழியாக தான் போயிட்டு இருக்கு.
இது நாங்கள் வீட்டை விட்டு எல்லாம் வெளியில் வந்து அகதி மாதிரி வந்து உட்காந்துருக்கோம். சொந்த ஊரில், சொந்த மண்ணில், சொந்த கிராமத்தில் சோத்துக்கும் தண்ணிக்கும் போராடிக்கிட்டு ஒரு அகதியாகவே வெளியில் வந்துட்டோம். இந்த போராட்டம் ரொம்ப தொடரும். தொடர்ந்து எங்களுக்கு வெற்றி கிடைக்கிற வரலையும் ஓஎன்ஜிசி நிறுவனம் தமிழகத்தை விட்டு போகிற வரலையும் தொடரும். இப்போ எங்கள் கிராமத்தில் ஒரு ஆளுங்க பத்து பேர் இப்போ போராளிங்க போயிருக்காங்க. அதில் ஒரு ஆளோட ஒய்ஃபுக்கு வந்து வாய் பேச முடியாது, காது கேட்க முடியாது, நிறை மாத கர்ப்பிணியா இருக்காங்க. இன்னைக்கோ நாளைக்கோ அவங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பிரசவ வலி வந்தா அவங்கள கத்தி சொல்லக்கூடிய சூழ்நிலை கூட அவங்க இல்லை. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க வயசான அம்மாவும் அப்பாவும் தான் இருக்காங்க. அக்கா அவங்கள்ட்ட வசதி கிடையாது. அவங்களோட வீட்டுக்காரையும் பிடிச்சிட்டு போயிருக்காங்க. இந்த அந்த பொள்ளைக்கும் அந்த குழந்தைக்கும் அந்த பொண்ணுக்கும் ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனை நடந்தா இந்த தமிழக அரசும் மத்திய அரசும் இங்க இருக்கிற கலெக்டர் ஐயாவும் இதுக்கு கண்டிப்பா பதில் சொல். இந்த பொண்ணு ஒரு வாரமா சாப்பாடே கிடையாது சார். ஜுரம் வந்துருச்சு, ரொம்ப மூஞ்செல்லாம் பொறாண்டிட்டு கிடக்கு, மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைமையில இருக்கு. அந்த பொண்ணு பேச முடியாது, காது கேட்காது, பிரசவ வலியை கூட சொல்ல முடியாத சூழ்நிலை. தலை பிரசவம், புருஷன் ஜெயில இருக்காரு. எங்க இருக்காரு, வந்து சாப்பிடுவாரா வந்துருவாருன்னு கெஞ்சி அழுதுன்னு இருக்கு. எங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு வேதனையா இருக்கு. இதுக்கு ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா, இப்ப இது மூலமா எல்லா அதிகாரிகளுக்கும் நான் தெரிஞ்சு தெரிவிக்கிறேன், ஏதாவது நடந்துச்சுன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. தயவு செய்து இதுக்கு என்ன நீங்க செய்யணுமோ கூடி பேசி ஒரு நல்ல முடிவை எடுங்க. இதுதான் எங்களோட கோரிக்கை. ரெண்டாவது, நீங்க எப்படி எது பண்றீங்களோ எல்லாத்துக்கும் நாங்க தயாரா இருக்கோம் சார். எது நடந்தாலும் தயாரா இருக்கோம்.
ஒரு உயிர் இல்ல சார், ரெண்டு உயிர்.
பொண்ணோட நிலைமையை பார்க்க முடியல, அவ்வளோ வேதனையா இருக்கு.
நஷ்டேடு மட்டும் கொடுத்து நிறைவேற்றிடலான்னு மட்டும் நினைக்க கூடாது மத்திய அரசு. உயிருக்கு மட்டும் விலை பேசுனுச்சு தம் தஞ்சை ஜில்லாவே Tamil Nadu கொந்தளிச்சு போய் நிற்கும். ரெண்டு உயிருக்கு அந்த பொண்ணு போராடிட்டு இருக்கு. தான் உயிர், தான் வயிற்றுக்குள்ள இன்னொரு உயிர் வச்சுட்டு போராடிட்டு இருக்கு. அப்ப அந்த பொண்ணு என்ன நிலைமையில இருக்கும்? நீங்க உங்க வீட்டுல தான் இந்த மாதிரி நிலைமை இருந்தா நீங்க எல்லாம் இருப்பீங்களா?
அப்பாவிய மட்டும்தான் புடிச்சிட்டு போயிருக்காங்க.
அந்த அந்த பொண்ணுடைய நிலைமையை நாங்க இத்தனை நடையை கூறி இருக்கோம். அவங்க ஊமை, பேச மாட்டாங்க, அவங்களோட நிலைமை இப்படி இருக்குன்னு சொல்லியும் ஒரு ஒரு இதுவுமே சொல்லாத அரசு என்ன அரசு எங்களுக்கு செய்ய போகுது சொல்லுங்க பாப்போம். நிவாரணம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுக்கறதுக்காக நாங்க இந்த கூட்டம் போட்டு குந்திருக்கல. எங்க மண்ணு சார், எங்க மண்ணு நாங்க காக்கிறது தான் இன்னைக்கு வீடு வாசம். எங்க பசங்கள இருந்து அதை பாருங்க, யானை கட்டி கொண்டாந்து போட்டு வச்சுட்டு எங்க பசங்கள இருந்து நாங்க குந்த வச்சுட்டு குந்திருக்கோம். எதுக்காக எங்க ஊர்ல நாங்க இப்படி குந்திருக்கோம்? எங்களுக்கு என்ன தலையெழுத்தா?
ஓஎன்ஜிசி நிர்வாகியோட அதிகாரியா இல்லை முன்னாடி அதில் வேலை பார்த்து ஓய்வு பெற்றவரோ தெரியல, இந்த திட்டத்தால் எந்த பாதிப்பும் வராதுன்னு பப்ளிக்கில் அறிக்கை கொடுக்குறாரு. ஆனால் அதே நிறுவனம் கேட்குது, இதை நீங்கள் மக்களுக்கு முன்னாடியே விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடாதா அப்படின்னு. இல்லை, இதனால் எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு அவர் ஆணித்தரமாக சொல்கிறாரு. பாதிப்பு இல்லாதையா சார் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து உட்காந்துருக்கோம். எங்களுக்கு எவ்வளோ தூரம் தண்ணி கீழே போயிடுச்சுங்கிற அளவுக்கு எங்களுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் விவசாயம் செய்கிறோம். ஏன்னா அந்த விவசாயத்தில் ஆறு மாதத்துக்கு ஒரு அடி பத்து அடி பைப்பை இறக்குனா தண்ணி கிடைக்குது. இருக்கிற கேஸ் எல்லாம் உறிஞ்சிட்டாங்க, மேலே இருந்த தண்ணியெல்லாம் கீழே போயிட்டு. ஏன்னா இந்த நிலைமை இங்கே ஏற்பட்டுட்டு இருக்கு. மரங்கள்லாம் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை வந்து புரியாம எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லி மக்கள் இடத்துல சொல்ல வந்தா இது என்ன அர்த்தம்? இங்க கூடியிருக்க மக்களுக்கெல்லாம் அப்ப அறிவு இல்லைன்னு அர்த்தமா?
என்ன அர்த்தத்துல சொல்றாங்கன்னு தெரியல. அன்னைக்கு அந்த டிவியில ஏத்து கேட்க எனக்கு ஆவேசம் பொங்குது, அடிச்சு உடைச்சிருமான்னு. ஆனா அது டிவி சார், அதனால நான் அடங்கி படுத்து கிடந்தேன். கேட்டுட்டு உணர்வு பூர்வமா சொல்றேன், இதை யாரும் எனக்கு சொல்லி கொடுக்கல. என்னுடைய ரத்தம்லாம் கொதிக்கிற அந்த அதிகாரி சொன்னாரு, அவர் வந்து இங்க இருப்பாரா, அவர் வந்து இங்க சாப்பிடுவாரா, இந்த தண்ணியை குடிப்பாரா? அவர் காசு கொடுத்து வாங்கி குடிக்கிற தண்ணியை குடிப்பாரு, விலை உயர்ந்த தண்ணி. ஏன்னா அதிக காசு அவர் சம்பளம் வாங்கியிருக்காருல்ல. நாங்க தானே இன்னைக்கு பிச்சை எடுக்கிற நிலையில இருக்கோம். அதனால அவர் சொல்லலாம், அத அவர் வந்து இங்க இருக்கிறேன்னு சொல்ல சொல்லுங்க, சவால் விட சொல்லுங்க. இந்த மூலமா இது அவரு பாப்பாரா, அவரு பார்க்கணுங்கிறதுக்காக சொல்றேன். இத ஒவ்வொரு அதிகாரிகளும் வந்து பாருங்க. மன்மோகன் சிங் இருந்தாரு, உலக நாட்டு பைசாவே கீழே விழுந்துச்சு. ஆனா இந்த இந்தியா பைசா கீழே விழுந்த பைசா கீழே விழுந்தப்ப நம்ம மன்மோகன் சிங் சொன்னாரு, அவரு ஒரு பொருளாதார நிபுணர்னு நினைக்கிறேன், அவர் சொன்ன கருத்து என்னன்னா, எங்களை தூக்கி நிப்பாட்டியது இந்த விவசாயம் தான் அப்படின்னு சொன்னாரு.
அந்த
அந்த விவசாயத்தை இன்னைக்கு அழிச்சிட்டு இந்த பெட்ரோல் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? பெட்ரோல் எடுத்த நாடெல்லாம் அழிஞ்சு போயிட்டு இருக்குங்கிறதுனால இப்ப வளமுள்ள நாட்டை வந்து நீ எடுக்க வந்திருக்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? அதிகாரியா இருக்க உங்களுக்கு எல்லாம் தெரியாதா?
மரியாதையா இந்த ஓஎன்சியை எடுக்கணும். காராமங்கலத்தில் தண்ணி இல்லாத தவிக்குதுவா, பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் தவிக்குது, அம்மா மக்கள் தவிக்குது, லட்சக்கணக்கான மக்கள் புள்ள குட்டிகளை வச்சு தவிக்குதுடா. ஒரு ஒரு தண்ணிக்கு தவிக்குது. இப்போ பொங்க சோற்று திங்கிறா ஐநா கோயிலில். நீ நல்ல பயனாக இருந்தா இதை உடனடியாக ஓஎன்சியை எடுக்கணும். இல்லைன்னு சொன்னால் நான் அடுத்தபடி ஒன்றா நான் என்ன செய்யுமோ செய்வேன்.
கதிராமங்கலத்தின் போராட்டத்தில் Jamaat-e-Islami-Hind சார்பாக நமது கருத்துக்களை நாம் அந்த மக்களுடன் பகிர்ந்து கொண்டோம். போராட்டமே வாழ்க்கை என்றால் வாழ்க்கைக்கு நாம் என்ன செய்வது? அன்றாடம் விவசாயத்தை நம்பி அன்றாட தொழிலை நாம் செய்து வரக்கூடிய நம் தொழிலை விட்டுவிட்டு, விவசாயத்தை விட்டுவிட்டு இப்படி பொழுதன்றைக்கும் நாம் ஒவ்வொரு இடமாக கூடி போராடி கொண்டே இருந்தால் நம் வாழ்வாதாரத்தை யார் சரி செய்வது? எந்த அரசு நம்மை காக்க வேண்டுமோ, எந்த அரசு மக்களுக்கு நலன் செய்ய வேண்டுமோ அந்த அரசே நமக்கு எதிராக திரும்புகிறது. அந்த அரசுக்கு எதிராக நாம் இன்று நடுவீதியில் நின்று கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் இது யாருக்கான அரசு? நம்முடைய பிரச்சனைகள் என்ன என்பதற்காகத்தான் நீங்கள் பெரும் வலிகளுடனும் பெரும் வேதனையுடனும் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய அந்த கஷ்டத்தில், அந்த துன்பத்தில் நாங்களும் பங்கு கொள்கின்றோம். இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்ற எங்களுடைய பிரார்த்தனையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதற்காகத்தான் எங்களுடைய முஸ்லிம் சமுதாயத்திலிருந்து நாங்களும் உங்களோடு இருக்கின்றோம் என்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்றோம். அதாவது அரசு சொல்லக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், உங்களுக்கெல்லாம் நன்மை செய்வதற்காக, இந்த பகுதியில வாயு எடுத்து விட்டால் உங்களுக்கு வேலை வாய்ப்பு பெறுவதற்காக, இங்க இருக்கக்கூடிய மின்சாரம் நல்லபடியாக வருவதற்காக என்று பல்வேறு காரணங்களை அவர்கள் சொன்னாலும் அந்த விவசாயத்துடைய அடிமடியை அவர்கள் அறுத்து சிதைத்து இருக்கின்றார்கள்.
எல்லாம் வந்து ஒரு இடத்துல குழாய் போட்டு எடுக்கக்கூடிய வேலை அல்ல இது. ஒரு இடத்தில் போட்ட அந்த குழாய் இந்த பூமி முழுவதுமாக வந்து அப்படியே இந்த விவசாய நிலங்களுக்குள்ள, இது வெறும் பாலைவனங்களுக்குள்ள, இன்னும் பிற வெளிநாடுகள்ல கூட செய்யும் போது அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டவர்கள். இது யாரும் இங்கிருந்து வரக்கூடியவர்கள் அல்ல. இந்த ஓஎன்ஜிசி என்பது இதனுடைய பின்புலம் வந்து வெளிநாட்டு கம்பெனிகள் அவங்க மண்ணில செய்ய முடியாது. இதை அங்கிருந்து அவங்களை துரத்தி விட்ட பிறகு, அங்கிருந்து அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்ட பிறகு இந்த வளமான இந்த பூமியில, இன்னும் சொல்லணும்னா எப்போதும் விவசாயம் பொய்த்து போகாத இந்த காவிரி டெல்டா பூமியை வந்து திட்டமிட்டு அவர்கள் இந்த பன்னாட்டு கம்பெனிகள் தங்களுடைய சுய லாபங்களுக்காக விவசாயத்துடைய அடிமடியை அவர்கள் அறுத்து சிதைப்பதற்காக ஏராளமான குழாய்களை அவர்கள் விட்டிருக்கின்றார்கள். இதனுடைய பாதிப்பை வந்து இதற்கு முன்பே அதை தொடங்கும் போதே பல ஊடகவியலாளர்கள் எங்க மாதிரி ஆள்கள்லாம் சொன்னோம், இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற நாங்கள் சொன்ன போது கூட அந்த பாதிப்பு இப்போ பல ஆண்டுகள் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு வெளியே ஆரம்பித்து விட்டது. இது என்ன ஆகும் என்ற ஒரு பதைபதைப்பு வந்து ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா ஒரு கண்ணி வெடியை கீழே பதிச்சு வச்சுக்கிட்டு அதுக்கு மேல நடக்கும்போது எந்த நேரத்துல அந்த வெடி விதைச்சு சிதறுமோ என்ற நம்ம மண்ணை, நாம தின்னு வளர்ந்த மண்ணை, நம்மோட புரண்டு வளரக்கூடிய இந்த மண்ணை ஒரு பயத்தோடு இன்னைக்கு நின்று நாம விவசாயம் செய்ய போறோம். நாளைக்கு எந்த இடத்துல வெடிக்கும் என் மண்ணு, என் மண்ணு என்னைக்கு எப்போ காவு கொள்ளுமோ என்ற அந்த பயத்துல என் சொந்த மண்ணு, நான் விதைத்த இந்த மண்ணை அறுவடை செய்ய முடியாமல் கண்ணீரோடும் கதறலோடும் நாம் இங்கே கூடியிருக்கின்றோம் என்று சொன்னால் இந்த அரசு இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இங்கிருந்து பன்னாட்டு நிறுவனங்களுக்கும் பெரும் முதலாளிகளுக்கும் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அந்த அரசு மக்களுடைய அரசாக, நாம ஓட்டு தேர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசு இது. இது வந்து ஒரு ராணுவ ஆட்சி அல்ல, எதேச்சாதிகார ஆட்சி அல்ல. இன்றைக்கு மத்திய அரசு என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசு. ஆனா இது மக்களுக்கு நலன் செய்வதை விட்டு விட்டு அவர்கள் இந்த மண்ணை சூறையாடி கொண்டிருக்கின்றார்கள். இது வெறும் விவசாயத்தோட தொடர்புபட்டது மட்டுமல்ல, இந்த பூமி ஆடு மாடுகள் வாழ தகுதியற்ற பூமியாக, புழு பூச்சிகள் எல்லாம் செத்து முடியக்கூடிய ஒரு பூமியாக இன்னும் இதனுடைய நிறம் மாறிக்கொண்டே வருகிறது. இது இப்போதான் ஆரம்பம் தான். நம்முடைய பயம் எல்லாம் இது வெறும் தொடக்கம் தான். இந்த ஆரம்பத்துல ஒரு சின்ன ஒரு ஆயில் கலந்து விட்டதுங்கிறதுக்காக நாங்கள் இந்த கிராமம் முழுவதும் சென்று பார்த்தோம். நேற்று வரைக்கும் இருபத்தைந்து களம் ஒரு ஏக்கர்ல எடுத்தவங்க இன்றைக்கு பத்து களம் கூட இல்லையான அழுறாரு, கதறுகிறார். இந்த கதிராமங்கலத்திலேயும் என்னுடைய விவசாயத்துல என்னுடைய பூமியில தான் செழித்து வளரக்கூடிய இந்த பூமி இன்னைக்கு அஞ்சு களம் கூட எடுக்க முடியல, இந்த தண்ணியை கையில கோரி பாருங்க என்று சொல்லி தருகிறார். அத்தனையும் எண்ணெய் மிதக்கக்கூடியது. நம்முடைய இந்த பூமி இப்படி அசுத்தமாகி கொண்டிருக்கிறது என்ற அந்த கவலையோடு தான் கூடியிருக்கின்றோம். எனக்கு இருக்கக்கூடிய வருத்தம் எல்லாம் எல்லாரும் இந்த கதிராமங்கலத்துடைய பிரச்சனையா இது,
இது கதிராமங்கலத்தினுடைய நில பிரச்சனை என்று சொன்னா இல்ல, இந்த மண்ணிலிருந்து விளையக்கூடிய இந்த நெல்லை எவனவன் சாப்பிடுகின்றானோ அத்தனை பேருடைய பிரச்சனை இது. இந்த மண்ணை இங்கிருந்து விவசாயம் செய்யக்கூடியத இந்த மண் இந்த மக்கள் மட்டும் சாப்பிடல. நீங்கள் விவசாயம் செய்யக்கூடிய இந்த மண்ணை, நெல்லை, இங்க இருக்கக்கூடிய இந்த நெல்லை எல்லாம் அரிசியை எல்லாம் சோறாக்கி இந்த உலகம் முழுவதும் இந்த தமிழன் எங்கெங்கே சாப்பிடுகின்றார்களோ அத்தனை பேருடைய பிரச்சனை இது. இது பெரும் போராட்டமாக மக்கள் திரளாக வெளிக்க வேண்டும். எல்லாருக்குமான வழி இது. இது உங்களுடைய ஊர் பிரச்சனை இல்லை, ஏதோ இந்த ஊர்ல ஒரு சின்ன நிலத்துல ஏற்படக்கூடிய கீறல் அல்ல இது. இது ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய பிரச்சனை. இன்னும் சொல்ல போனால் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பிரச்சனையா இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நீங்கள் கூடியிருக்கின்றீர்கள். போராட்டத்தில் ஆரம்பத்தில் நீங்கள் மிகப்பெரிய சிரமத்தை ஒரு தியாகத்தோடு தான் நீங்க வந்து உட்கார்ந்து இருக்கின்றீர்கள். என்ன என்று சொன்னால், அந்நிய ஆதிக்கத்தை எதிர்த்து நாம் ஒரு காலத்தில் இந்த மாதிரி வீதிக்கு வந்தோம். அகிம்சை போராட்டங்களும் சத்தியாகிரகங்களும் அன்னையனை வெள்ளையனை வெளியேறு, அந்நியனை வெளியேறு என்று சொல்லி எல்லாம் நாம் வீதிக்கு வந்தோம். இன்றைக்கு நம் சொந்த அரசை பார்த்து அரசை எங்களை நீங்கள் கவனியுங்கள் என்று நம்ம அரசை பார்த்து நாம் கேட்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வந்து இருக்கின்றோம். இந்த போராட்டத்தை நீங்கள் கைவிட்டு விடக்கூடாது. இதோடு நாம் இங்கிருந்து வெறும் பேசிட்டு போறதுக்காக மாத்திரம் நாம் இங்கே வரவில்லை. உங்களோடு எப்பொழுதும் நாங்கள் இணைந்திருப்போம். இந்த இங்கே நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை உலகத்தினுடைய மூலை முடுக்குகள் எல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த கதிராமங்கலம் என்பது கதிராமங்கலத்தினுடைய பிரச்சனை மட்டுமல்ல, இது உலகத்தினுடைய அத்தனை மக்களுடைய பிரச்சனையாக இங்கிருந்து இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பெரிய கடமை எங்களுக்கு இருக்கிறது என்று நாங்கள் கருதுகிறோம். இது இரு கா காதுகளை பொத்திக் கொண்டிருக்கின்ற, கண்களை மூடிக்கொண்டிருக்கின்ற இந்த அரசினுடைய செவிகளை ஓங்கி தட்ட வேண்டும். அவர்கள் நம் பக்கம் திரும்பி பார்க்க வேண்டும். அரசு அதிகாரிகள் இங்கே வர வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை முதல்ல ஆய்வு பண்ணட்டும். நாங்க சொல்வதை வைத்துக் கொண்டு நீங்கள் முடிவுக்கு வந்து விடாதீங்க. இந்த மண்ணில் பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால், எங்க மண் கெட்டு விட்டது என்று சொன்னால், இங்கே எண்ணெய் கலந்து விட்டது என்று சொன்னால் நீங்கள் வந்து ஆய்வு பண்ணி பாருங்க. இது எப்படிப்பட்ட நிலம், இந்த மண் எப்படி கெட்டு விட்டது, நீங்கள் ஆய்வு செய்து இதற்கான தீர்வை எங்களுக்கு வழங்குங்கள். நாங்க உங்கள்ட்ட பெரிய ஒரு இதெல்லாம் கே கேட்கவில்லை. எங்களுக்கு தேவை நேத்த போல இன்னைக்கு நாங்க விவசாயம் விவசாயம் செய்து நாங்க எங்க வயிற்று பொழப்ப நாங்க பார்க்கணும். அதுல மண்ணள்ளி போட்டு விடாதீர்கள். எங்களுக்கு விவசாயிகளுக்கு நீங்கள் பெரிதாக எதுவும் செய்யாவிட்டால் எங்களுடைய பிழப்பை, எங்களுடைய தொழிலை, நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த மண்ணை, இந்த மண்ணு மட்டையோட இந்த பூமியோட நாங்கள் இணைந்திருந்து வாழ்வதற்கான வழியை நீங்கள் ஏற்படுத்தி தாருங்கள் என்பதுதான் நம்முடைய குரலாக போராட்டமாக இருக்கின்றது. இது தொடர்ந்து நீங்கள் நடத்த வேண்டும். கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக கடைகளை அடைத்து பெரும் இழப்பை வியாபாரிகள் எல்லாம் சந்தித்திருக்கின்றார்கள். விவசாயம் செய்யக்கூடிய மக்கள் எல்லாம், குறிப்பா இங்கே நான் சந்தோஷப்படுவது இளைய தலைமுறை மாணவர்கள் எல்லாம் இங்கே இருக்கின்றார்கள். மாணவர்கள் இந்த போராட்டத்தை கையில் எடுத்து விட்டார்கள் என்று சொன்னால் அது நிச்சயம் அது வெற்றி அடைந்த போராட்டமாகத்தான் அமையும் என்பதற்கு சென்னை மெரினா போராட்டம் எப்படி உதாரணமாக இருந்ததோ அதே போன்ற ஒரு வரலாற்று உதாரணத்தை கதிராமங்கலத்திலிருந்து நீங்கள் ஏற்படுத்தி காட்ட வேண்டும். எப்படி நெடுவாசல் மூடப்பட்டதோ, நெடுவாசலில் அந்த பிரச்சனை சுருக்கப்பட்டதோ, அதுபோல ஏதோ கூடினோம், கலைந்தோம், சாப்பிட்டோம், அந்த பிரச்சனை முடிந்தது என்றோடு என்று நீங்கள் போய்விடாதீர்கள். இது இங்க உங்களுடைய பிரச்சனை மட்டுமல்ல, இது ஒட்டுமொத்த இந்தியாவின் பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கான தீர்வு இந்த மண்ணிலிருந்து கிளம்ப வேண்டும். நீங்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும். உங்களுக்கு இந்த போராட்டத்தில் முழுமையான வெற்றி கிடைப்பதற்காக எங்களுடைய முழு ஆதரவை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து போராடுங்கள். ஒரு நாள் நிச்சயம் நாம் வெற்றி பெறுவோம். நன்றி.
நிகழ்ச்சி குறித்த உங்களது எண்ணங்களை எங்களுக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: மானுட வசந்தம், கிரியேட்டிவ் கம்யூனிகேஷன், சென்னை, I F T வளாகம், நூற்றி முப்பத்தி எட்டு, பெரம்பூர் நெடுஞ்சாலை, சென்னை ஆறு லட்சத்து பனிரெண்டு.